இன்றைக்கி வந்து அவங்க தான் இன்றைக்கி என்டையராக சிங்கப்பெண்ணே, அவங்க தான் சிங்கப்பெண். இன்ஸ்டாவில் தங்கு தங்குன்னு ஆடுறவங்களாம் சிங்கப்பெண் கிடையாது, நீங்களாம் அசிங்கப்பெண் எடுத்துப்போம். பட் அவங்க மனசில் இந்த நகையை தொலைச்சவங்க என்ன ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க. அதாங்க எளிய மனிதர்களினோட எண்ணம். இதுதான் சார் உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்த்தோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் எதிர்பார்த்தது இதுதான். இன்னைக்கு வந்து ஒரு சமூக சேவை கூட அங்கீகாரம் இல்லைன்னா சேவையே செய்ய முடியாது, இங்கே போர் அடிச்சிடும். ஆனால் எளிய மனிதர்கள்ட்ட உட்காந்து கேளுங்கன்னா இந்த அரசியல், நாட்டு நடப்பு எல்லாமே தெரியும். இதே இந்த பத்மாக்கா எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஃபெமினிஸாக உங்களை பார்க்குறேக்கா. பெண் போராளியே நீதாக்கா, நீ இது உதாரணம் பத்மாக்கா தான்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
வணக்கம். சென்னையில் துப்புரவு பணியாளர் பத்மாக்கா, ரொம்ப சந்தோஷக்கா. ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த இத்தனை பொருளாதார விவேகமான ஓட்டத்தில் காசு எவ்வளோ முக்கியம்னு தெரியும், நகை எவ்வளோ முக்கியம்னு தெரியும், நகையோட வேலை தெரியும், விலை தெரியும் எல்லாருக்குமே. என்ன தெரியுதோ தெரியலையோ, நகை விலை தெரியும். குறிப்பாக நீங்கள் பெண் வேறு, உங்களுக்கு நல்லாவே நகையோட விலை தெரியும். உங்களுக்கு எட்டாத உயரத்தில் கூட இருந்திருக்கும் அந்த நகை. என்னோட கணிப்பு எனக்கு தெரியல. வெளியூரில் இருக்கக்கா, நான் வந்து நேரில் வர்றேக்கா. இன்றைக்கி வந்து அவங்க தான் இன்றைக்கி என்டையராக சிங்கப்பெண்ணே, அவங்க தான் சிங்கப்பெண். இன்ஸ்டாவில் தங்கு தங்குன்னு ஆடுறவங்களாம் சிங்கப்பெண் கிடையாது, நீங்களாம் அசிங்கப்பெண், இது சிங்கப்பெண். அந்த நகை வந்து ஒரு பெரிய பணக்காரனாக இருந்தால் கூட ஒரு நூறுரூவா கிடந்தா அதை எடுத்துக்குவோம். சும்மா தானே கிடக்கு, யார்கிட்ட முகவரியற்ற ஒரு பணம் தானே அது, கிளைமர் இல்லாத பணம் தானே, எடுத்துப்போம். பட் அவங்க மனசில் இந்த நகையை தொலைச்சவங்க என்ன ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க. அதாங்க எளிய மனிதர்களினோட எண்ணம். நம்ம பணக்காரன் பெரிய பவுஸ்காரனுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்காது, எளிய மனிதன்ட்டு அந்த எண்ணம் இருக்கும். அவங்க என்ன கஷ்டப்படுவாங்களோ நகையை மிஸ் பண்ணிட்டுன்னு. பட் கேர்லெஸ் நகையை விட்டது அவங்க தப்பு தான், இருக்கட்டும். ரியலி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் எப்பயுமே இதுதான் சார் உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்த்தோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் எதிர்பார்த்தது இதுதான். எளிய மனிதர்களை நீங்கள் அங்கீகரித்தாக்க இன்றைக்கி பாருங்கள், அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக மூணு நாலு தூய்மை பணியாளர்கள் வந்து இன்றைக்கி அது பாருங்கள், துப்புரவு பணிங்கிறதே தூய்மை பணினே மாற்றினாங்க. ரொம்ப அதை தூய்மைப்படுத்துகிறாங்கல்ல. அதுக்கு நம்ம தான் குப்பையை போடுறோம், நம்ம தான் குப்பைக்காரன், நம்ம தான் குப்பைக்காரங்க, அவங்க கிடையாது. கோவிட்டோட தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னாங்க, ஞாபகம் இருக்கா? கோவிட்டில் அந்த வீடியோலாம் இருக்குது. தண்ணி கேட்டதுக்கு தண்ணி கொடுக்கல, அவங்கள வந்து கொள்ளவாசமாக சாப்பிட வர சொல்கிறது, நம்ம விட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்ண வர்றவங்கள வந்து கொல்லை பக்கமாக வர சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே கூட விடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது. துப்புரவு பணியாளர்கள் வந்து தூய்மை பணியாளர், அதுக்கு பிறகு ரெண்டு மூணு பேர் கொண்டு போய் நகையெல்லாம் திருப்பி கொடுத்துருக்காங்க, காவல் நிலையத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ரஜினிகாந்த் சார் கூப்பிட்டு பாராட்டினார். அதுக்கு மாதிரி நிறைய பேர் அவங்கள கூப்பிட்டு, அவங்க பார்த்திபன் சார் கூப்பிட்டு ரெக்கக்னைஸ் பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எளிய மனிதர்களை நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணாதான் இன்றைக்கி வந்து ஒரு சமூக சேவை கூட அங்கீகாரம் இல்லைன்னா சேவையே செய்ய முடியாது. இங்கே போர் அடிச்சிடும். எனக்கு ஒரு எனக்கு ஒரு பெரிய மனிதர், என் வாழ்நாளில் நான் சந்திக்க முடியாது அவ்வளோ பெரிய மனிதர், ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் என்னை அழைச்சி என்னை அங்கீகரித்தார். நான் சொன்னேன், உங்களை வந்து நான் பார்த்தது வந்து உங்களை உங்க கொஞ்சம் பேர் தான் நாட்டில் அறத்தோடு பேசுகிறீங்க, நீங்களும் நாளைக்கு மாறி ஏறி பேசுனீங்கன்னா யாருமே பேச ஆள் இருக்காதுன்னு சொன்னார். அதுதான் உண்மையும் கூட. பேசி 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 நான் ஒரு கட்டத்தில் வந்து டயர்டாகிடுது. எவ்வளோ தான் பேசுறது நம்மளும், எந்த அங்கீகாரமும் இல்லாமல் போயிடுதுல்ல. இதில் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வண்ட வண்டியாக திட்டுறது. என்னோட விஷயம் இது தோணுது, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பேசுங்க, பரவாயில்ல, அது உங்களோட மொழின்னே நான் எடுத்துக்கிறேன். என்னை வாடா போடான்னு பேசுகிறதோ இல்லை என்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறதோ எதுவுமே எனக்கு தேராது. என்னுடைய டெலிவரியாக நான் விட்டுறது. அது ஏதாவது பேசிட்டு போ, அது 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 உனக்கு தெரிஞ்ச மொழி அது. அதுமாரி அவர் என்னை கூப்பிட்டு அங்கீகரித்தேன்னு சொன்னார். உன்னை உங்களை அங்கீகரிக்கிறேன், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, அறத்தோடு பேசுகிறீங்கன்னாரு. அதே தான் நான் அந்த தூய்மை பணியாளர்கள் அளவில் தான் நான் அந்த மனநிலையில தான் நானும் இருக்கிறேனே. இந்த பேச்சுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குங்குள்ள நான் இன்னும் என்னை செம்மைப்படுத்தி நான் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. நம்ம பேச்சு கவனிக்கப்படுகிறது, ஈர்க்கப்படுகிறது, நம்ம இன்னும் கவனமாக பேசணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ அந்த அக்கா பத்மா அக்கா தொடர்ந்து இப்போ எத்தனை பேர் பாருங்க நகை எடுத்தோடனே கொடுக்குறாங்க. இது ஆக்சுவலாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இதுக்கு கமெண்ட் பாக்ஸ் வர்ற கம்பு சுற்றி நீ சொல்கிறேன், இதுக்கு முன்னாடியெல்லாம் நகை கிடந்திருக்கும்ல, அதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு தானே போயிருப்பாங்கன்னு கூட நீ பேசுவார். ஆமாம், உன்னை உன்னை நம்பி வந்து எப்படி கொண்டாந்து கொடுக்குறது? இப்போ ஒரு அஞ்சு சவரம் கிடக்குன்னு வச்சுக்குவோம், ஒரு உதாரணத்துக்கு தம்பி, அஞ்சு சவரம் எடுத்தால் நான் ஸ்டேஷனில் கொடுக்குறேன், இல்லை எங்கேயோ கொடுக்குறேன். இல்லை இல்லை அது கூட இன்னும் ரெண்டு மூணு நகை இருந்துச்சு, அதை காணும் நீ கிளம்பிட்டு நான் என்ன பண்ணுறது?
ம்.
என்னட்ட ரோட்டில் கிடந்துச்சு, அதோடு சேர்ந்து இன்னும் நகை இருந்துச்சுன்னு நீ பிரச்சனை பண்ணால் நான் என்ன பண்ண முடியும்? நகையை கொண்டாந்து கொடுக்கத்தண்டான் மிச்ச நகை காணும் பிரச்சனை பண்ணுங்கிற பயம் எளிய மனிதர்களுக்கு இருக்கும்ல. நீ அதிகார வர்க்கத்தில் இருக்கிற எளிய மனிதர்களுக்கு என்ன தெரியும்? யாராவது என்ன சொல்லுவாங்க? ஒரு ஆட்டோக்காரர் இருக்கு, நாற்பத்தஞ்சு சவரம் ரெண்டாயிரத்தி எட்டில் டி நகர்லேருந்து நகை வாங்கிட்டு வந்தோம் கல்யாணத்துக்கு, அப்படியே விட்டு போயிட்டாங்க ஆட்டோவில். நான் சென்னை வந்தபோது பேப்பரில் படித்தேன். அன்றைக்கெல்லாம் இவ்வளோ ஊடகம்லாம் இல்லை தம்பி, போய் நான் பார்க்கறதுக்கெல்லாம். அவ அவர் அவர் வந்து பேப்பரில் தான் படித்தேன். அவர் அப்படியே கூட ஸ்டேஷனை கொடுத்துட்டாரு. கல்யாணத்தை வாங்கியிருப்பாங்க சார், என்ன அவதி துவதியாக இருக்கும், கல்யாணமே நின்று போயிடும் இல்லை சொல்லு இல்லைன்னா பொண்ணு வீட்டில் என்ன மாப்பிள்ளை வீட்டில் என்ன சொல்லுவாங்க, நகையை வாங்காமல் கதை விடுறீங்களா காணாம போச்சுன்னு சொல்லுவாங்க. கரெக்டு தானே? யாராக இருந்தாலும் சொல்கிறேன், கல்யாணமே நின்று போயிடும் சார் கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு நிகழ்ச்சியாக பார்த்தது இதுதான். ஒரு எளிய மனிதர்கள் தாங்க நாட்டில் ரொம்ப பேர், நம்ம எல்லாருமே எளிய மனிதர்கள் தான். நம்மளோட எளிமையான எண்ணங்கள் நம்மள்ட்ட நல்லா இருக்கும், அந்த அழகாக இருக்கும் அந்த எண்ணங்கள். பட் எளிய மனிதர்களை இங்கே எளிய மனிதர்களாக வாழவே விடுறதில்லை. அவங்கள அவமானப்படுத்துறது, டேமேஜ் பண்ணுறது, மதிக்கிறது கிடையாது. நம்ம வீட்டு வாட்ச்மேன் தானே, வாட்ச்மேன் சார் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டா இப்போ என்ன கெட்டு போயிடும் போகுது, ஒரு அங்கீகாரம் தானே. துப்புரவு பணியாளர் வந்தால் அழைச்சி வீட்டில் வச்சு சாப்பாடு போடணும்.
அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யணும். அதெல்லாம் நம்ம பண்ணுறதே கிடையாது. அவங்க சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்க தான் நம்ம நாடு சுத்தமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்னு ஒரு படம் இருக்குது, படத்தோடய முடிக்கிறேன். அதில் வந்து கமல் வந்து கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணுவார். அங்கே மாப்பு போட்டிருக்க ஒரு தாத்தாவை வந்து கட்டிப்பிடிப்பார். கட்டி பிடிச்சுன்னா அவர் அழுவார். என்னன்னு கேட்டால், இல்லை நிறைய நான்லாம் வந்த நோய்க்கு எல்லாம் மருந்து கண்டுபிடிச்சின்னு இருக்கானுங்க, நீ நோய் வரக்கூடாதுன்னு சுத்தம் பண்ணிக்கின்னு இருக்கையா அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ ஒரு புரிதல் அந்த ஷார்ட்டில் இருந்துச்சு தெரியுமா? வந்த ஆஃப்டர் டிசீஸ் தான் டாக்டர், நீ பிஃபோர் டிசீஸ் டாக்டர், நீ வைத்தியம் பண்ணிட்டு இருக்க, கிருமி நாசினி போட்டுட்டு இருக்க. நிறைய பேர் ம தம்பி உங்களுக்கு மூளைகளை ஏதாவது குழம்பி போச்சான்னு அவர் கேட்பாரு. கமல் மூளையெல்லாம் நல்லா தான் இருக்கு சொல்றேன். இங்க பாரு, ஒரு யதார்த்தமா இருக்கிற மனிதனை வந்து மூளை குழம்பி போச்சான்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. எளிய மனிதர்கள்ட்ட வந்து அதை இல்லை, அதை அந்த ஃப்ரேமுக்காக வச்சுருந்தாங்க. பட் நீங்கள் எளிய மனிதர்கள்ட்ட பேசுங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும் அது. நான் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா இந்த ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லுவேன், என்ன எதை கேட்டாலும் நீங்கள் பதில் சொல்கிறீங்களே சார்னு. நான் பழகுறது பூரா எளிய மனிதர்களோட பழகுவேன். பணக்காரன் பெரிய பவுசுக்காரன்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அதுக்கு அது உட்காந்து தற்பெருமை பாடிக்கிட்டு புகழ் பாடிக்கிட்டு உட்காந்துருப்பான் பணக்காரன். அவனை பற்றி புகழ் பாடணும், பெருமை பாடணும், அரசவை புலவர்களுமே பேசணும், அப்போ தான் அவனை வச்சுருப்பான். எனக்கு தேவையில்லை அது, என்னைய கொண்டாடலாம் அப்படின்லாம் ஒன்று. நான் அரசு எனக்கு யாரும் புகழ் துதியெல்லாம் பாடிட்டு இருக்க வேண்டியதில்லை. எனக்கு அதை பிடிக்கவும் முடியாது. இது வீண் புகழாரம் அரசாட்சிக்கே கேடு. நம்மள ஒருத்தர் புகழ் பாட ஆரம்பிச்சா அவனை காலி பண்ண போகிறான்னு அர்த்தம். ஆனால் எளிய மனிதர்கள்ட்ட உட்காந்து கேளுங்கன்னா இந்த அரசியல், நாட்டு நடப்பு எல்லாமே தெரியும். நீங்கள் நினைப்பீங்க அவங்களாம் என்ன தெரியும் அப்படின்னு. யார் ஜெயிப்பா அந்த தேர்தலில் போய் கேளுங்க, அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. ரேண்டமாக போய் கேளுங்களேன், பத்து பேர்ட்ட பத்து பேர் சொல்லுவாங்க. அவங்க அரசியல் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் நம்ம அவங்களை அங்கீகரிக்கிறது இல்லை. நம்மளை சுற்றி உள்ள மனிதர்களை நம்ம மதிக்கிறதே இல்லையே. எனக்கு உங்களை பெரிய ஆகப்பெரிய திரைக்கலைஞனா உங்களை எனக்கு பிடிக்கும். பட் இந்த இது வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. பார்த்திபன் சாருக்கு மற்ற பார்த்த எல்லாருக்குமே என்னோட நன்றியை சொல்கிறேன். நம்ம இது மாதிரி ஆதரிச்சா தானேங்க அந்த பொருள்லாம் கிடைக்கும். நீங்கள் நான் பாருங்கள், ஒரு நாற்பத்தஞ்சு சவரன் நகைங்கிறது வந்து நீங்கள் எத்தனை லட்ச ரூபா பணம் அது. ஒரு பவுன் ஒரு லட்சம் வச்சுங்க தம்பி, ஒரு லட்சத்துக்கு மேலேயே போயிட்டு குறைந்தபட்சம் ஐம்பது பவுன் ஐம்பது லட்ச ரூபா. கற்பனை பண்ணி பாருங்கள் வளர்ச்சியோட, நகையோட வளர்ச்சி. அப்போ இங்கே பாருங்கள், மற்ற பொருளெல்லாம் கூட உடனே நீங்கள் மாற்ற முடியாது. நகையை மட்டும் எங்கே அடகு வச்செல்லாம் விற்றும் போயிடலாம். அப்படி ஒரு ஆக்சஸ் உள்ள பொருளை திருப்பி கொடுக்குறாங்கல்ல. அப்போ நம்ம எவ்வளோ Padma really hats off salute. உங்களுக்கு அவ்வளோ பெரிய நன்றி நான் சொல்கிறேன். நீங்கள் இப்படி அங்கீகரித்தா தான் ரஜினி சார் நாங்கள் எல்லாருமே அதை செய்ய தயாராக இருப்போம். என்னை கூப்பிட்டு ஒரு நீதிபதி பார்த்தா இருக்கிறது நான் பெருமை பண்ணணும்னு சொல்லிக்கல. அந்த அங்கீகாரம் தோணுன பிறகு இன்னும் எனக்கு அழகாக இருந்தது. நல்லா பேசணும், நம்ம இன்னும் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி பேசணும் அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த அங்கீகாரத்துக்கு தானேங்க மனசு இயங்குது. யாராவது ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டோம் சொல்லுவாங்க சும்மா அங்கீகாரம்லாம் தேவையில்லை அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லைங்க, அங்கீகரிச்சாதாங்க நம்ம பேச முடியும். இன்றைக்கி நீங்கள் நூறு பேர் என்னை பார்க்குறீங்க, பார்க்குறதுக்கு தான் நான் பேசுகிறேன். நீங்கள் என்னை நல்ல மாதிரியாக கமெண்ட் கொடுத்து என்னை பூஸ்ட் பண்ண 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 நான் இன்னும் படித்து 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 நல்லா பேசுவேன்.
இல்லைன்னா நானும் அப்படியே சும்மா எல்லாரும் மாரி உலட்டிக்கிட்டு பேசுறது எனக்கு பெரிய விஷயமா என்ன? அம்மா, ஒரு பொண்ணுக்கும் ஆகாத ஒரு இது ஒரு இன்ஸ்டாகிராம் பற்றி பேசுனா அவ்வளோ வீடியோ பார்க்குறீங்க, ஒரு டிக்டாக் இதை பற்றி பேசுனா அவ்வளோ பேர் பார்க்குறீங்க. கோமாளிகளை கொண்டாடாதீர்கள், கோமாளியை கோமாளியாகவே சொல்லுங்கள். கோமாளியே கோமாளி தான், அவன் ஒரு நாள் ஹீரோவாக மாட்டான். இதே இந்த பத்மாக்கா எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஃபெமினிஸாக உங்களை பார்க்குறேக்கா. பெண் போராளியே நீதாக்கா. நீ இது உதாரணம் பத்மாக்கா தான். நகையை கொண்டு கொடுக்குதுல்ல, அந்த மனசு இருக்குல்ல, அதுதான் சாமி கடவுள். நன்றிங்க.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.